Hi, this saamson. இப்போ ஆங்கிலம் படிக்கிறார்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் என்னென்னு கேட்டால், நாங்கள் நாளாந்தம் கதைக்கிற எல்லா வகையான கதைகளையும் இங்கிலீஷில் எப்படி சிம்பிளாக கதைக்க பழகலாம் அப்படி ஒன்று எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அது வந்து சாத்தியம்தான். இப்போ நாங்கள் தமிழில் பார்க்க போனால் கோடிக்கணக்கான வசனங்களை எங்கள் ஆய்க்களம் பூரா கதைக்கிறோம். ஆனால் அவையெல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தை கதைக்கணுமெண்டா வெறுமனே ஒரு 77 வகையான வசனங்களை கற்றுக்கொண்டால் தமிழில் கதைக்கிற அத்தனை கோடி வசனங்களை இங்கிலீஷில் கதைக்கக்கூடிய மாதிரி வந்துடும். அதே 77 என்று கேட்டால், இப்போ நாங்கள் விடிய எழும்பி திரும்ப தூங்க போகிற வரைக்கும் நிறைய கதைகளை ஒவ்வொரு நாளும் கதைப்போம், நிறைய வசனங்களை கதைப்போம். பத நிறைய வசனம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆங்கிலத்தில் வரைக்கும் அதெல்லாம் இந்த 77 வகையான வசனங்கள் தான் உள்ளடங்கும். 77 வகையான சம்பவங்களை விட்டால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தமிழில் கதைக்கிறோம்னு நிறைய பேருக்கு தெரியுறதில்லை. அப்போ என்னுடைய ஐடியா என்னென்னா, அந்த 77 வகையான சம்பவங்களையும் எப்படி இங்கிலீஷ் கதைக்கிறோன்னு உங்களுக்கு ஒரு உதாரணம் மூலம் சொல்லி தந்து விட்டால் நீங்கள் என்ன செய்யலாம், தமிழில் கதைக்கிற எல்லா கதையும் இங்கிலீஷில் கதைக்கூடிய மாதிரி வந்துடும். அதை நான் ஏற்கனவே சில வீடியோக்களை ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். இது அடுத்த வீடியோ. அப்போ நான் இந்த வீடியோக்கள் மூலம் உங்களுக்கு என்ன சொல்லி தர போகிறேன்னு கேட்டால், அந்த ஒவ்வொரு வகையான வசனங்களையும் எப்படி இங்கிலீஷ் உருவாக்குறேன்னு சொல்லி தரேன். அப்போ நான் ஒரு சில நிமிஷங்களே உங்களுக்கு சில உதாரணங்கள் சொல்லி தந்து விட்டால் அதே கேட்டகரியில் வார உலகத்தில் எத்தனை கோடி வசனங்களும் நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி வந்து நீங்களாவே சொல்லலாம். எந்த கிராமர் விளக்கமும் இல்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் சொல்லக்கூடிய மாதிரி வந்துடும். இப்போ உதாரணம் ஒன்று சொல்லி காட்டுறேன், தமிழில் பாருங்க. இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு வகையான வசனம் என்னென்னு கேட்டால், ஒரு கேட்டகரி. ஒரு நபர்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்றால் அது எப்படி இங்கே சொல்லணும்னு சொல்லி தரப்போம். இப்போ உதாரணத்துக்கு என்னட்ட ஒரு கார் இருக்குன்னு தமிழில் சொல்கிறாங்க, என்னட்ட ஒரு கார் இருக்குது. இதே கேட்டகரியில் வர வேறு வசனம் சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லுவோம் இங்கிலீஷ். அப்பாவிடம் ஒரு மோட்டர் பைக் இருக்குது, அம்மாவிடம் பணம் இருக்கிறது, நாய்க்கு ஒரு வால் இருக்கிறது, பல்லிக்கு 4 கால்களும் ஒரு வாலும் உள்ளன, என்னுடைய ஃபோனுக்கு புரண்டி இருக்கிறது, அமெரிக்காவிடம் நிறைய ஆயுதங்கள் உள்ளன, குமாரிடம் நிறைய பொருட்கள் உள்ளன, பூனைக்கு 4 கால்களும் ஒரு வாலும் உள்ளது. இதெல்லாம் வந்து ஒரே கேட்டகரியில் வர வசனங்கள் தான். என்னென்னா ஒரு நபரோ அல்லது ஒரு உயிரினமோ ஒன்றை வச்சிருக்குது இருக்குது என்று சொல்கிற வாக்கியங்கள் தான் இது. நீங்கள் அவதானிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஒரே செயல் தான். அப்போ இதில் ஒரு வருஷத்தை நான் உங்களுக்கு சொல்லி தந்து விட்டால் என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி வந்துடும். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இப்படித்தான் நீங்கள் படிப்பிக்க வேணும். உலகத்தில் அவர் கதைக்க போகிற எல்லா வசனங்களையும் உங்களுக்கு டீச்சர் வந்து சொல்லி தெரியலாது, உதாரணங்களை சொல்லி தரலாம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், சொந்தமாக உங்களோட கற்பனை கேட்ட மாதிரி கதைக்கலாம். என்ன இப்படித்தான் நான் இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ஆங்கிலம் கற்பித்து கொண்டு வரணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி 77 வகையான வசனங்கள் இங்கிலீஷில் இருக்குது. அதை நீங்கள் எப்போ படித்து முடிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் தமிழில் கதைக்கிற எல்லா கதையும் கதைக்கலாம். அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வசனம் என்னென்னு கேட்டால், ஒரு நபர் ஒரு பொருளை வச்சுக்கிறார் என்றதை எப்படி சொல்கிறோன்னு சில உதாரணங்கள் சொல்லி காட்டுறேன். நீங்கள் வர உங்களோட ஆயுட்காலம் பூரா உங்களோட பாட்டிலே வசனங்கள் சொல்லக்கூடிய மாதிரி வந்துட்டு. ரைட், ஐயிலேருந்து தொடங்கலாம், என்னிலேருந்து தொடங்கலாம். நான் ஒரு பொருளை வச்சுக்கிறேன் எப்படி சொல்லணுமெண்டா, இதை வச்சுக்கொண்டு நீங்கள் எல்லா வசனம் சொல்லக்கூடிய மாதிரி வேறு போய் ஒரு சில நிமிஷங்களை நீங்கள் சொல்ல வலிக்கிறீர்கள்.
இப்போ என்னட்ட கார் இருக்குது, என்னிடம் கார் இருக்குன்னு அப்படி சொல்ல வேண்டாம். என்னிடம்ன்றதுக்கான ஆங்கிலம் என்ன? ஐ. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னிடம். கார்ன்றதுக்கான ஆங்கிலம் என்ன? கார் தான். இருக்கு, என்னிடம் கார் இருக்கிறது. அந்த இருக்குன்றது ஈக்குவலாக சொல்லி தமிழில் நிறைய இருக்குது. உள்ளது, வச்சிருக்கிற, கணக்கு சொல்லி எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே இங்கிலீஷ் ஒரு சொல்லுத்தான். என்னிடம்ண்டா ஐ, காரண்டா கார், இருக்குதண்டா ஹேவ்ன்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ வசனத்தை எப்படி சொல்லணும்னா ஐ ஹேவ்னு வச்சுக்கணும். என்னிடம் இருக்குதுன்னு சொல்லி போட்டான் என்ன பொருள் இருக்குன்ற மூன்றாவது சொல்லணும். தமிழில் வார ஓடுற வசனத்தில் இங்கிலீஷில் வார ஓடுற வித்தியாசம் இருக்கும். இங்கிலீஷ் வரைக்கும் தமிழில் வரைக்கும் எப்படி வருது? என்னிடம் கார் பொருள் வருது, அப்புறம் தான் இருக்குன்னு சொல்கிறேன். இங்கிலீஷ் அப்படி வராது. என்னிடம் இருக்குன்னு சொல்லி போட்டுத்தான் என்ன இருக்குன்ற அர்த்தம் சொல்லுவோம். அப்போ ஐ ஹேவ்ண்டா நீங்கள் என்ன விளங்கிக் கொள்ளணும்? என்னிடம் இருக்குது, நான் வச்சிருக்கிறேன், என்னிடம் உள்ளது அப்படிலாம் சொல்லலாம். I have என்னிடம் இருக்குது, என்ன இருக்குன்ற அர்த்தம் சொல்லுவேன். I have a car. அப்போ இதே மாதிரி வேறு உதாரணங்கள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் இருக்குது. அதாவது இந்தியா நிறைய மாநிலங்களை கொண்டிருக்கிறது அப்படி சொல்லலாம். India has so many states அப்படி சொல்லிக்கலாம். இந்தியான்ற ஒரு இந்தியா தானே, அப்போ ஹேஸ் தான் வரும். India has so many states அப்படி சொல்லிக்கொள்ளலாம். எகிப்து பிரமிட்களை கொண்டிருக்கிறது. அதாவது எகிப்தில் பிரமிட்டுகள் இருக்குன்றது எப்படி சொல்லலாம்? Egypt has the pyramids. France வந்து ஈஃபில் டவரை கொண்டிருக்கிறது. France has the Eiffel Tower அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இப்போ இப்படி சொல்கிறாங்க, ஃபின்லாந்து வந்து நல்ல கல்வி முறையை கொண்டுள்ளது. Finland has a good education system அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன இப்போ அமெரிக்காவும் கனடாவும் இறுக்கமான பிணைப்பை கொண்டிருக்கின்றன. The United States and the Canada have strong relations அப்படி சொல்லிக்கோங்க. ஏன் ஹேவ் ஆகுதுன்னா ரெண்டு நாடுகள் என்ன. இப்போ வைத்தியரிடம் கார் இருக்குன்னு அப்படி சொல்லுவீங்க, நீங்களே சொல்லுவீங்க டாக்டர் ஹேஸ் அ கார். வைத்தியர்களிடம் கார்கள் உள்ளன என்ன சொல்லுவீங்க? டாக்டர்ஸ் have cars அப்படி சொல்லிக்கொள்ளலாம். அப்போ ஒரு பொருள், ஒரு நபர் வந்து ஒரு பொருளை வச்சுக்கிறாருண்டால அல்ல ஒரு பொருள் இன்னொரு பொருளை வச்சுக்கன்னு சொல்கிறதோ இப்படியான வசனம் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஒருமைக்கு ஹேஸ் வரும், ஐக்கும் பன்மைக்கும் ஹேஸ் வரும், அவ்வளோதான். நீங்களே சொல்லிக்கலாம். என்னுடைய மேசைக்கு 4 கால்கள் உள்ளன. My table has 4 legs அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன அவ்வளோதான். ரைட். இப்படி சொல்லுவீங்கள், என்னுடைய நகரம் 5 பாடசாலை கொண்டுள்ளது. My city has 5 schools. My city என்றது ஒரு சிட்டி, அப்போ இங்கே ஹேஸ் தான் வரும், ஹேவ் வராது. மாணவர்களிடம் நிறைய பென்சில்கள் உள்ளன. Students have so many pencils. ஒரு மாணவன் சொல்ல போகிறீங்களோ ஹேஸ் தான் பாவிக்கணும். ரைட். ஆசிரியரிடம் ஒரு துவிச்சக்கர வண்டி உள்ளது. Teacher has a push bike அப்படி சொல்லிக்கொள்ளலாம். அவன்கிட்ட நிறைய ஐடியாக்கள் உள்ளன. He has a lot of ideas. அவ்வளோதான். இப்போ என்னட்ட உன்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குன்னு சொல்லுவீங்க. I have your phone number. ஐக்கு ஹேவ் தான் பாவிக்கணும். ஒரு ஆளாக இருந்தாலும் ஹேவ் தான் பாவிக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அவனிடம் என்னுடைய டீட்டெயில்ஸ் உள்ளன. He has my details. இப்போ எப்படி சொல்லுவீங்க, உன்னுடைய அட்ரஸ் என்னட்ட இருக்குது, I have your address அப்படி சொல்லலாம். என்ன இதை வேணான்னு பொருளை மாற்றாம என்னட்ட 1000 ரூபாய் இருக்குண்டா, நீங்களே போய் சொல்லுவீங்க I have 1000 rupees. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். I have a lot of friends.
எனக்கு ஒரே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறான். I have only one best friend, இல்லை I have a best friend அப்படி சொல்லிக்கோங்க. ரைட். சரி, இதை வச்சு ஒன்று இல்லை எல்லா வசனம் சொல்கிறோம்டா, நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இதில் இன்னொரு விஷயம் அவதானிக்கணும் என்னென்னு கேட்டால், இப்போ மாலாவிடம் கார் இருக்கண்டா, மாலான்றது ஒருமை. இப்போ உலகத்தில் வசனங்கள் ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு வகையான வசனங்கள் தான் நீங்கள் ரெண்டு வேலையிலேருந்து ரெண்டு வரைக்கும் கற்றுட்டு இருக்கீங்க. என்ன வசனம் சொல்லுங்க பாப்போம். ஒன்று, இந்த உலகத்தில் இருக்கிற வசனங்கள் ஒருமை அல்லது பன்மை. ரெண்டு வகையான வசனங்கள் இருக்குது. ரெண்டு வகையான வசனங்களை உங்களுக்கு சொல்லி தெரியணும். அதே ஒருமை பன்மை அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு வசனம் சொல்லிக்கல, ஒன்று ஒரு ஆளை பற்றி தான் கதைப்பீங்க, ஓமே இல்லையோ, இல்லை ஒரு பொருளை பற்றி தான் கதைப்பீங்க. ஒரு பொருளின் பேர்லையோ அல்ல ஒரு நகரத்தில் பேர்லையோ உங்களோட வசனம் வந்து ஆரம்பிக்கும். அல்லது என்னத்தில் ஆரம்பிக்கணும் பாருங்க, ரெண்டு பேர்த்த பேரில் ஆரம்பிக்கும். ரெண்டு பேரில் ஆரம்பித்தா அது வந்து பன்மை வசனம்னு சொல்கிறது. மூன்று பேரில் ஆரம்பித்தா அது பன்மைன்னு சொல்கிறது. நாலு பேரில் ஆரம்பித்தா அது பன்மைன்னு சொல்கிறது. அதுக்கு மேலே எத்தனை வந்தாலும் பன்மை தானே. அப்போ நீங்கள் ஒரு வசனம் தொடங்கிக்க வடிவாக தான் நீங்கள் ஒரு நபரை பற்றி தான், ஒரு ஆள் பேரை சொல்லி தான் சொல்லுவாங்க. கண்ணன் கார் வச்சுக்கிறான். இல்லைன்னு என்ன சொல்ல போறீங்க? கண்ணனும் மாலாவும் கார் வச்சுக்கிறாங்க. ரெண்டில் சொல்லுவீங்க பன்மையில். அப்போ ஆங்கிலத்தில் ஒரு மேலே வசனங்கள் சொல்கிறது ஒரு மாதிரி, பெண் மேலே வசனங்கள் சொல்கிறது வேறு மாதிரி. அதை அவர் அனுப்பிக்கணும் நீங்கள். சரிதானே? ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, வேறு வகையான வசனம் தான் என்ன சொல்கிறேன், வேறு வகையான வசனம் வராது. உலகத்திலே பிறந்த எந்த இனத்தவர்களாக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும் வசனங்கள் ரெண்டு தான் வச்சிருக்கணும், ஒருமை அல்லது பன்மை. சரிதானே? ரைட். இப்போ என்னிடம் கார் இருக்குண்டா I have a car. மாலாவிடம் கார் இருக்கண்டா, மாலான்ற ஒரு ஆள், அவதான் நீங்கள் ஒரு ஆள். அதுக்கு நீங்கள் மாலா ஹேவ் கார்னு சொல்ல முடியாது. ஒருமைக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஹேஸ் பாவிக்கணும். அப்போ மாலாவிடம் கார் இருக்கண்டா மாலா ஹேவ் கார்னு வராது, ஹேவ் பாவிக்கக்கூடாதுக்கு. அங்கே மாலா வச்சுக்கிறான்றதுக்கு ஹேஸ் பாவிக்கணும், HS. Mala has a car, மாலாவிடம் ஒரு கார் இருக்கிறது. அப்போ அப்புறம் கண்ணனிடம் ஒரு கார் இருக்குன்னா அப்புறம் என்ன நீங்கள் கேட்க தேவையில்லை, நீங்கள் பேரை மாற்றி சொல்லுங்கள், கண்ணன் ஹேஸ் அ கார். நாய்க்கு ஒரு வால் இருக்குன்னா அப்புறம் என்ன கேட்க தேவையில்லை. உயர்ந்த யாரும் என்ற வேறுபாடு எல்லாம் இங்கிலீஷில் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். நாய்க்கு ஒரு வால் இருக்கண்டா நான் ஒரு வாழை வச்சிருக்கிறேன்னு சொல்ல போகிறீங்களோ, டோக் கேஸ், நான் ஒருமை தானே, டோக் கேஸ் டெய்ல், அவ்வளோதான். பல்லிக்கு நான்கு கால்களும் ஒரு வாலும் இருக்கண்டா lizard has four legs and tail. அப்போ உரிமை எல்லாத்தையும் கேஸ் தான் வரும். இப்போ உங்களோட கேள்வி எனக்கு விளங்குது. அப்படி என்ன ஐக்கு நீ ஹேவ் ஆகுச்சுன்னு இப்போ யோசிப்பீங்க. ஐ வந்து ஆங்கிலத்தில் எல்லா இடத்துலையும் புறநடையாக தான் வரும். ஒருமைக்கு வர்றது ஐக்கு வராது. அப்போ இந்த ஐக்கு வந்ததும் பன்மைக்கும் ஒரே மாதிரி தான் வரும். காலத்து காலம் சொல்லு வந்து ஒருமைக்கு கேஸ், ஐக்கும் பன்மைக்கும் என்ன வரணும், ஹேவ் வரணும். இப்போ எங்களிடம் கார் இருக்குண்டா, எங்களிடம் என்ன நாங்கள் தானே, அதுக்கும் வி தான். அப்போ இது பன்மை கனவேர் என்ன. அப்போ ஐக்கு பாவிச்சா நீங்கள் பாவிக்கணும். We have car, எங்களிடம் ஒரு கார் இருக்குது. அவர்களிடம் ஒரு கார் இருக்குது. அவர்களிடம் பன்மை தானே, they have a car. பாருங்க, ஐக்கும் பன்மைக்கும் ஒரே மாதிரி தான் வரும், ஹேவ் தான் வரும். ஒருமை இல்லாதையும் கேஸ் வரும். இதை ஞாபகம். அப்போ பன்மைக்கு ஹேவ், ஒருமைக்கு கேஸ், ஐக்கும் ஹேவ் தான். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளும். இந்த 77 வகையான வசனங்களை நாங்கள் படிக்கல இந்த ஐ வந்து கொஞ்சம் புறநேரம் தான் வரும். அப்போ நீங்கள் ஐக்கு ரெண்டு பேரும், பன்மைக்கு ரெண்டு பேரும், ஒருமைக்கு ரெண்டு பேரும் படிச்சிருந்தீங்கன்னா சரி, எல்லா வகையான வசனங்களை. ரைட், அவ்வளோதான்.
அப்போ நான் இப்போ ஒருமைக்கு ஹேஸ்ன்னு சொல்லி போட்டேன், ஐக்கும் ஐயோர வசனம் சொல்லியிருக்கேன், பெண் மற்ற எல்லா பெண் சொல்லி ஹேஃப் ஆகிக்கும்னு சொல்லி போட்டேன். ஒரு பொருள் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உலகத்தில் உள்ள எல்லா வசனம் நீங்களே சொல்லாமல், ஒபாமாவிடம் மோட்டார் சைக்கிள் இருக்குன்னு அப்படி சொல்ல போகிறீங்க, நீங்களே சொல்லலாம். ஒபாமான்ற ஒரு ஆள் தானே, ஒபாமா ஹேவன்ட்டு வரக்கூடாது, Obama has a motor bike, அவ்வளோதான். என்னுடைய ஃபோனுக்கு புரண்டி இருக்குது. என்னுடைய ஃபோனில் ஒரு ஃபோன் தானே, my phone have புரண்டின்னு வராது, my phone has புரண்டி, அவ்வளோதான். நாய்க்கு 4 கால்கள் உள்ளன. நாய் என்ற ஒரு நாய் தானே, டாக் ஹேஸ் 4 லெக்ஸ். நாய்களுக்கு 4 கால் உள்ளன்னு சொல்ல போகிறீங்களோ, டாக்ஸ் ஹேவன்ட்டு வரும் என்ன, அது டாக்ஸ் என்ற பெண் தானே, அவ்வளோதான். எனில் நீங்கள் ஒரு நபரோ அல்ல ஏதோ உண்டோ ஒரு பொருளை உள்ளது வச்சுக்கிறேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஹேவ் ஹேஸை பாவிக்கலாம், அவ்வளோதான். குமாருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். குமார் என்ற ஒருமை, Kumar has a lot of friends, Kumar has a lot of friends. அப்போ இந்த வீடியோ நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது என்னது, ஒரு நபர் ஏதோ ஒன்றை வச்சுக்கிறாருண்டா எப்படி சொல்லணும்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி நீங்களும் சொல்லிக்கொள்ளலாம், இதை மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. என்னது, ஒருமைக்கு ஹேஸ் வரும், பெண்மைக்கும் ஐ என்ற வசன சொல்லோட நீங்கள் வசனம் சொல்லிக்க ஹேவ் வரும், பெண்மைக்கும் ஐ என்று சொல்லுங்க ஹேவ் வரும், அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ கோடிக்கணக்கான வசனங்கள் நீங்களும் சொல்லலாம். இங்கிலீஷில் பாருங்க. மாமாட்ட ஒரு பென்ஸ் கார் இருக்குது, Uncle has a Benz car. அந்த கம்பெனிகிட்ட நிறைய பணம் இருக்குது. That company, ஒரு கம்பெனி தானே, that company has a lot of money. எங்களுடைய நகரத்தில் நிறைய உயரமான கட்டடங்கள் உள்ளன. அதாவது எங்களுடைய நகரம் நிறைய உயரமான கட்டடங்கள் கொண்டிருக்கிறது, வைத்துள்ளது. Our city has tall buildings அப்படி சொல்லுவாங்க. Our city has so many tall buildings அப்படி சொல்லிக்கொள்ளலாம். இப்படி சொல்லுவீங்க, எங்களுடைய ஸ்கூலில் வந்து பெரிய லைப்ரரி இருக்குது. அதாவது எங்களுடைய ஸ்கூல் வந்து பெரிய லைப்ரரியை கொண்டிருக்கிறது. அவை ஸ்கூல் ஹேஸ், ஸ்கூல் ஒரு ஸ்கூல் தானே, our school has a big library அப்படி சொல்லிக்கொள்ளாமே. அவனுக்கு நிறைய கனவுகள் இருக்கின்றன. He has a lot of dreams. அந்த குழந்தைக்கு அழகான ஒரு சிரிப்பு இருக்கிறது. That child has cute smile. இப்படி ஒரு நபரோ அல்லது ஒரு பொருளோ இன்னொன்றை வச்சிருக்குன்னு சொல்கிற எல்லா வசனமும் நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய மாதிரி வந்திருக்கும் பாருங்க. இதே வந்து சரி, ஒருமைக்கு ஹேஸ், பன்மைக்கு ஹேவ், ஆனால் ஐ என்ற சொல்லோட வசனம் சொல்லிக்க ஹேஃப் ஆகிக்கணும் என்ன, அவ்வளவுதான். இப்போ நான் சொல்கிற இந்த 5 வசனங்களை நீங்கள் கீழே கமெண்ட்ல எழுதுங்க பார்ப்போம். குமார்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கிறது. குமாரிடம் ஒரு நல்ல ஐடியா இருக்கிறது. அந்த நாட்டிடம் நிறைய அணுகுண்டுகள் உள்ளன. அந்த நாட்டிடம் நிறைய அணுகுண்டுகள் உள்ளன. வண்ணத்தி பூச்சிக்கு 2 இறக்கைகள் உள்ளன. செவ்வரத்தம் பூவுக்கு 5 இதழ்கள் உள்ளன. அவனிடம் லைசன்ஸ் இருக்கிறது. இவ்வளோத்துக்குமான இங்கிலீஷ் எழுதுங்க பார்ப்போம். இதுக்கான பதில் என்னன்றதை நீங்கள் எழுதினா அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்த வசனம் வந்து ஒரு நபர் ஒரு பொருளை வச்சுக்கிறாருன்றதை எப்படி சிம்பிளாக சொல்கிறோன்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இதில் அடுத்த கேட்டகரியும் இருக்குது. முந்தி வச்சிருந்தா என்னென்னு சொல்லணும், இனிமேல் வச்சிருக்க போகிறேன் எப்படி சொல்லணும், அதெல்லாம் இந்த 77க்குள்ளே உள்ளடங்கும். என்ன அப்போ ஆக மொத்தத்தில் 77 வகையான வசனங்கள் நீங்கள் கதைக்க தெரிஞ்சால் தமிழில் கேட்குற அவலாக கதையும் இங்கிலீஷ் ஒவ்வொரு நாள் நீங்களே கதையக்கூடிய மாதிரி வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.